sivapuram தக்கோலம் பேரம்பாக்கம் வழியில் உள்ள ஊர் சிவபுரம். சோழர் காலத்தில் சிவபுரம் உரோகடம் சிவபுரம் என அழைக்கப்பட்டது. சோழ மன்னரான மாமன்னன் முதலாம் ராஜராஜன் கிபி 985 1014 காலத்தில் கட்டப்பட்ட இக்கற்கோயில் ராஜராஜேஸ்வரமுடைய மகாதேவர் கோயில் என அழைக்கப்படுகின்றது. சோழ மன்னர்களால் இக்கோயிலின் பராமரிப்புக்காக அளிக்கப்பட்ட நன்கொடைகளை பற்றிய செய்திகளை இக்கோயில் கல்வெட்டுக்கள் தெரிவிக்கின்றன. கூவம் ஏரியிலிருந்து இக்கோயிலுக்கு தண்ணீர் கொண்டு வருவதற்காக கால்வாய் வெட்டப்பட்ட செய்தியை இக்கோயிலின் கல்வெட்டு குறிக்கின்றது. தொல்பொருள் ஆய்வுத்துறையினரால் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது இத்திருக்கோயில். இத்திருக்கோயிலின் சுற்றுச்சுவரில், அதாவது கோஷ்டங்களில் உள்ள தெய்வ சிலைகளை நோக்குங்காலத்தில் லிங்கோத்பவரும் விநாயகரும் தட்சிணாமூர்த்தியும் சிறப்பான அமைப்பு பெற்றிருக்கின்றனர். ஈசான சிவ பண்டிதர் என்பவரால் கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் கட்டப்பட்டது. இவ்வூர் கங்கை கொண்ட சோழபுரம் எனவும் இக்கோயிலில் அருள் பாலிக்கும் சிவனாருக்கு கங்கை கொண்ட சோழீஸ்வரர் எனவும் பெயர் வழங்கப்பட்டது. இக்கற்றளியில் 3 தளங்களை உடைய விமானம், அர்த்த மண்டபம், முகமண்டபம் ஆகியவை அமைந்துள்ளன. தேவகோஷ்டங்களில் உள்ள அனைத்து சிற்பங்களும் முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தைச் சார்ந்தவை என்ற தகவலை தமிழக தொல்லியல் துறை வழங்குகின்றது.
கூரம் சிவன் கோயில் பல்லவர் கால கட்டடக் கோயில் அமைப்பிற்கும் கஜபிருஷ்டம் அல்லது தூங்கானை மாட கோயில் அமைப்பிற்கும் இக்கோயிலே மிக பழமையான சான்றாகும். இக்கோயில் வளாகத்தில் கிடைத்த கூரம் செப்பேட்டில் உள்ள ஆதாரத்தின்படி இக்கோயில் கிபி 7ஆம் நூற்றாண்டில் ஆட்சி புரிந்த பல்லவ மன்னன் முதலாம் பரமேஸ்வரவர்மனால் கட்டப்பட்டது என்பதும், இக்கோயிலின் பெயர் வித்யா வினீத பல்லவ பரமேஸ்வர கிரகம் என்பதும் தெரிய வருகின்றது. அதாவது 1300 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிவன் கோயில். இவற்றை தரிசித்து இதன் பெருமையை மற்றவருக்கு உணர்த்தச் செய்வதே இன்றைய சமுதாயத்தினரின் கடமையாகும்.